உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
மத்தேயு 7ஆம் அதிகாரம் அதனுடைய 7வது வசனம், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் கேட்கிறதையும் தேடுகிறதையும் ஆண்டவர் உங்களுக்கு சீக்கிரத்திலே தரப்போகிறார். நீங்கள் எதை ஆண்டவரிடத்திலே கேட்கிறீர்களோ, எதை ஆண்டவரிடத்திலே ஜெபத்திலே தேடிக்கொண்டிருக்கிறீர்களோ, அதை நிச்சயமாய் ஆண்டவர் உங்க கையில ஆண்டவர் தரப்போகிறார். ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்து, இந்த வார்த்தையின் மேல நம்பிக்கை வைத்து, ஆண்டவர் நான் தேடுகிறதையும் நான் கேட்கிறதையும் எனக்கு தருவார் என்கிற ஒரு விசுவாசத்தோடு கூட நீங்கள் இருப்பீர்களானால், நீங்கள் கேட்கிறதையும் நீங்கள் தேடுகிறதையும் ஆண்டவர் சீக்கிரமாய் உங்களுக்கு தருவார். ஒரு குழந்தை எனக்கு வேண்டும் என்று சொல்லி நீங்கள் ஆண்டவரிடத்திலே கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, நான் திருமணமாகி பல வருடங்கள் ஆகிறது, எனக்கு ஒரு குழந்தை இல்லை ஆண்டவரே, என் வாழ்க்கையிலே நான் சஞ்சலத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன், நான் துக்கப்படுகிறேன், எனக்கு சந்தோஷமே இல்லை, எனக்கு மகிழ்ச்சியே இல்லை, அநேகருடைய வார்த்தை என்னை உடைக்கிறது, நான் கேட்கிறதை எனக்கு தாரும் என்று சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீங்கள் கேட்கிற அந்த காரியத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். எதை கேட்டாலும் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். இன்னைக்கு நிறைய பேரு ஒரு வேலையை தேடிக்கொண்டிருக்கலாம், ஏற்ற துணையை தேடிக்கொண்டிருக்கலாம், நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி அதை நீங்கள் தேடிக்கொண்டிருக்கலாம். இன்னைக்கு நீங்கள் தேடுகிறதையும் ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை வெட்கப்படுத்த மாட்டார். நீங்கள் அவமானம் அடைவதில்லை, நீங்கள் தலைகுனிந்து போவதில்லை. இந்த நாளிலும் கூட நாம் தியானித்ததான இந்த வசனத்தின் மூலமாய் கர்த்தர் நீங்கள் தேடுகிறதையும் நீங்கள் கேட்கிறதையும் ஆண்டவர் நிச்சயம் தருவார். எதெல்லாம் கேட்டீங்களோ, எதெல்லாம் தேடுனீங்களோ அதெல்லாம் நிச்சயமா தருவாரு ஆண்டவர். உங்க வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை காரியங்களிலும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரப்போறாரு. ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை விட்டு விலகவே மாட்டார். நீங்கள் தேடுகிறதையும் நீங்கள் கேட்கிறதையும் ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். நிச்சயம் அற்புதம் நடக்க போகிறது. நிச்சயம் உங்க தலை உயரப் போகிறது. நிச்சயம் உங்க வாழ்க்கையிலே சந்தோஷத்தை ஆண்டவர் தரப்போகிறார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம்.
எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகள் அநேக நாட்களாக உம்மிடத்திலே கேட்கிறதையும் ஆண்டவரை நம்பி வேலையை தேடிக்கொண்டிருக்கலாம், ஆண்டவரே நல்ல காரியங்களை தேடிக்கொண்டிருக்கலாம், ஏற்ற துணையை தேடிக்கொண்டிருக்கலாம். நீர் அவர்களுக்கு அதை சீக்கிரத்தில் கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். தடைகளை உடைத்து ஆண்டவரே வழிகளை திறக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே கர்த்தாவை மகிழ்ச்சியினால பூரிக்கும்படி, ஆண்டவருடைய துக்கங்கள் சந்தோஷமாய் மாறும்படி இவங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. அநேக வருடங்களாய் குழந்தைக்காக காத்திருக்கிறாங்களப்பா, உங்க கேட்கிறதை இவர்களுக்கு கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். இப்படி இந்த வசனத்தின்படி உடைய வாழ்க்கையிலே கர்த்தர்களுக்கு செய்ய போவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.